ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Faizal பேசுகிறேன். காவிரி Delta வுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய Mannargudi யுடைய சிறப்பு பற்றி தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷார் ஆட்சி காலத்திலேயே நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட ஊர் தான் Mannargudi. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தெப்பக்குளம் இருக்கிறதும் இந்த Mannargudi யுடைய மற்றொரு சிறப்பு. சோழ சாம்ராஜ்யத்தினுடைய முதலாம் குலோத்துங்கன் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டி, அதற்கு பிறகு ரெண்டாம் குலோத்துங்கனால் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டில் கட்டி முடிக்கப்பட்டு, பிறகு வந்த நாயக்க மன்னர்களால் விரிவுபடுத்தப்பட்ட புகழ்பெற்ற ராஜகோபாலசாமி திருக்கோவில் உள்ள ஊர் Mannargudi யுடைய மற்றொரு சிறப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் துவங்கப்பட்ட ஃபின்லே கல்லூரி தற்போது ஃபின்லே மேல்நிலைப் பள்ளியாக இயங்கி வருவது Mannargudi யுடைய சிறப்பு. தமிழ் மொழி செம்மொழி ஆவதற்காக பங்காற்றிய திரு தேவநேய பாவாணர் பணி செய்த கல்லூரி தான் அந்த ஃபின்லே கல்லூரி. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டு நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி சேவையில் பங்காற்றி வரக்கூடிய பழமை வாய்ந்த தேசிய மேல்நிலைப் பள்ளி இருக்கக்கூடிய ஊர் தான் Mannargudi. இந்திய அளவில் மிக புகழ் வாய்ந்த விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய உரமான பாமணி இருபதுக்கு இருபது என்கிற உரத்தை தயாரிக்கக்கூடிய பாமணி தொழிற்சாலை அமைந்துள்ள ஊர் தான் Mannargudi. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்ட திரு பாசியம், திரு ராமசாமி ஐயங்கார் பிறந்த ஊர் தான் Mannargudi. தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற திரைப்பட நடிகை மனோரமா ஆட்சி அவர்கள் பிறந்த ஊர் தான் Mannargudi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே மாட்டு வண்டியில் நூலகம் நடத்திய திரு கனகசப பிள்ளை பிறந்த ஊர் தான் Mannargudi. இதைவிட மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? தெற்கு ரயில்வேயில் திருச்சி மண்டலத்தில் அதிக வருவாய் ஈட்டக்கூடிய ரயில் நிலையம் Mannargudi என்பது கூடுதல் சிறப்பு. கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.